உங்களை பல பேர் கேட்குறாங்க, ஏன் திருமாண்ணா நீங்கள் வந்து விசி திமுக கூட்டணியில் வந்து இருக்கிறீங்க, அந்த திமுக கூட்டணி உங்களுக்கு உரிய இடத்த கொடுக்கறது கிடையாது, நீங்கள் கேட்டால் பொது தொகுதி கொடுக்க மாட்றாங்க, நீங்கள் மூணு சீட்டு கேட்டால் கூட இல்லை ரெண்டு சீட்டு தான் கொடுப்பன்றதுல உறுதியாக இருக்கிறாங்க. அப்படி உங்களை நிர்பந்தித்து விசிகாவையும் திருமாவர்களையும் அவமானப்படுத்தி திமுக வச்சுட்டு இருக்கே, நீங்கள் ஏன் அந்த கூட்டணியிலிருந்து வெளியேற மாட்டீங்கன்றத பிஜேபி காரன் கேட்கல, ஆர்எஸ்எஸ் காரன் கேட்கல, உங்க மீது நன்மதிப்பு கொண்டுள்ள பல முற்போக்கு இயக்கங்கள், பல எழுத்தாளர்கள், பத்திரிகையாளர்கள்லாம் கேட்குறாங்க. திருமா போன்ற ஒரு அறிவாளுமை மிக்கவர் ஏன் திமுக கூட இருக்காரு? அந்த அப்படி அறியப்பட்ட அந்த ரங்கராஜ் பாண்டேவுடைய வீட்டுக்கு செல்லக்கூடிய ஸ்டாலின் அவர்களுக்கு நேரம் இருக்கு, போயிட்டு அவங்க அப்பா இறந்துட்டாருன்னு சொல்லிட்டு துக்கம் விசாரிக்கிறதுக்கு நேரம் இருக்கு. ஆனால் கவின் வீட்டு போறதுக்கு நேரம் கிடையாது. சரி, நீங்க தான் போல, உங்களுக்கு வயசாயிடுச்சு, உங்களுக்கு நிறைய பணிகள்லாம் இருக்கு, ஆனால் உங்களுடைய அன்பு மகன் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் போயிருக்கலாமே, அவருமே போல. அப்போ திமுக அல்லது ஸ்டாலின் அப்படி என்றக்கூடியவங்க வந்து பார்த்தீங்கன்னா இங்கே யார் இவங்களுக்கு எதிரி சொல்றாங்களோ அவங்க வீட்டுக்கு போயிடுவாங்க. ஏன்னா அவங்க வந்து எதிர்க்கட்சி தலைவருக்கு பதில் சொல்ல வேண்டிய பொறுப்பும் கடமையும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருக்கு இருக்கு. திமுகவுடைய தலைவருக்கு சொல்ல நான், தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருக்கு ஒரு எதிர்க்கட்சி தலைவர் எழுப்பக்கூடிய கேள்விகளுக்கு பதில் சொல்ல வேண்டிய கடமை இருக்கு, கட்டாயம் இருக்கு. ஆனால் இவர் நான் அவருக்கு பதில் சொல்ல மாட்டேன், அவருக்கு வேலை வெட்டி இல்லைன்னு சொல்றீங்க. சரி, அவருக்கு வேலை வெட்டி இல்லை, நீங்க என்னென்ன வேலை செய்றீங்க? ஸோ அவங்க வந்து புறக்கணிச்சுட்டு போனதுனால இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா பழி வாங்குறாங்களாம், இல்லை வந்து இவங்கள மாதிரி அசிங்கப்படுத்துறாங்களா, பார்த்தியா நீ வந்து எங்கள் ஆளுநர்கிட்ட வந்து வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டு அதனால் வந்து நான் உன் அண்ணாமலை கிட்ட வாங்க மாட்டேன். இது ரொம்ப சீப்பான பாலிடிக்ஸ், இது வந்து ஒரு நாகரிகமே இல்லை. ஆர்எஸ்எஸ்லேருந்து அதிமுக வந்தாங்க, அதிமுகலேருந்து திமுக போயிட்டாங்க. ஈவன் அவர் மைத்ரேயனுக்கு மற்றவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அதிமுக அரசு ஒரு சரியான ஒரு இடத்த தான் கொடுத்து வச்சுருந்தது. இன்றைக்கி திமுக வந்து ஒரு ரூலிங் பார்ட்டியாக வந்து இருக்குது. ஸோ ரூலிங் பார்ட்டியாக இருக்கிறதுனால வந்து நம்ம தான் தமிழ்நாட்டில் வந்து பிஜேபி அரசு சொல்லிட்டு ஒரு கட்டுக்கதையை வந்து கட்டி வச்சிருக்கோமே. சாதி மறுப்பு திருமணம் மற்றவர்களுக்கு என்னால் பாதுகாப்பு கொடுக்க முடியல, நீங்கள் பாதுகாப்பு கொடுக்க முடியல, அவனை வந்து வெட்டி சாக்கடிக்கிறாங்கன்றது காரணத்துக்காக தானே உங்கள் கூட்டணியை சார்ந்த சண்முகம் அவர்களே கம்யூனிஸ்ட் கட்சியோட தலைவரே வந்து சொல்கிறாரு இல்லையா? இது இந்த அரசு தானே அவமானம். நீ ஒரு அரசு, நீ வந்து ஒரு குடும்பத்திற்கோ அல்லது இங்கே நீ சாதி மறுப்பு திருமணம் பண்ணுறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஊக்கத்தொகைலாம் இருக்குது. தமிழ்நாட்டிலையும் சரி இந்தியாவிலும் சரி பார்த்தீங்கன்னா ஒரு தலித் ஒரு நான் தலித் வந்து திருமணம் பண்ணால் அவங்களுக்கு வேலை வாய்ப்பில் முன்னுரிமை, அவங்களுக்கு உதவித்தொகை, இது போன்ற விஷயங்கள்லாம் இருக்கு. ஆனால் இது எல்லாமே இருந்துமே கூட இந்த சமூகம் முழுக்க முழுக்க ஒரு இடத்துல தேர்தலில் எப்படி ஓட்டு வாங்குறதுன்றது அவங்களுக்கு தெரியும். ஸோ அதிமுக பிஜேபியினுடைய அந்த கூட்டணின்றது ஒரு வீழ்ச்சிக்கான கூட்டணிலாம் கிடையாது. இவங்க வந்து பிஜேபி உள்ளே வரல.
Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple.
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைகிறார் வழக்கறிஞர் பிரதாப் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
அதிமுக கூட்டணியை மாத்தணும், அப்படி இல்லைன்னா அதிமுகவை காப்பாற்ற முடியாதுன்னு Thirumavalavan ஒரு கருத்தை முன் வச்சிருக்காரு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, அதிமுக வந்து காப்பாற்ற முடியாது அப்படின்ற கருத்தை வந்து இப்போ மட்டும் ஒரு முன்ன வைக்கல. எப்பெல்லாம் பிஜேபி கூட்டணியில் வந்து அதிமுக வந்து இருக்குதோ அப்பெல்லாம் வந்து விசிகாவின் தலைவர் திருமா தொடர்ந்து சொல்லிட்டே வராரு. தமிழ்நாட்டில் யாருக்குமே அதிமுக மேலே இல்லாத ஒரு அக்கறை ஏன் வந்து தலைவர் திருமாவளவனுக்கு வந்து எப்போதுலேருந்தோ இருக்குது அப்படின்னா, அவர் சொல்லக்கூடிய ஒரே ஒரு காரணம், தமிழ்நாட்டில் ரெண்டு திராவிட கட்சிகள் வந்து வலுவாக இருந்தால் தான் இங்கே வந்து பிஜேபி அரசு சொல்ல வராது. அதிமுக வந்து வலுவிழுந்து போனால் அல்லது பிஜேபி கூட்டணி போனால் பிஜேபி வந்து அதிமுக வந்து விழுங்கிடும் அப்படின்றதான் திருமாவளவன் தொடர்ந்து சொல்லிட்டு வர்றது. நம்ம என்ன சொல்றோம்னா, உங்களை பல பேர் கேட்குறாங்க, ஏன் திருமாண்ணா நீங்கள் வந்து விசி திமுக கூட்டணியில் வந்து இருக்கிறீங்க, அந்த திமுக கூட்டணி உங்களுக்கு உரிய இடத்த கொடுக்கறது கிடையாது, நீங்கள் கேட்டால் பொது தொகுதி கொடுக்க மாட்றாங்க, நீங்கள் மூணு சீட்டு கேட்டால் கூட இல்லை ரெண்டு சீட்டு தான் கொடுப்பன்றதுல உறுதியாக இருக்கிறாங்க. அப்படி உங்களை நிர்பந்தித்து விசிகாவையும் திருமாவர்களையும் அவமானப்படுத்தி திமுக வச்சுட்டு இருக்கே, நீங்கள் ஏன் அந்த கூட்டணியிலிருந்து வெளியேற மாட்டீங்கன்றத பிஜேபி காரன் கேட்கல, ஆர்எஸ்எஸ் காரன் கேட்கல, உங்க மீது நன்மதிப்பு கொண்டுள்ள பல முற்போக்கு இயக்கங்கள், பல எழுத்தாளர்கள், பத்திரிகையாளர்கள்லாம் கேட்குறாங்க. திருமா போன்ற ஒரு அறிவாளுமை மிக்கவர் ஏன் திமுக கூட இருக்காரு, அந்த திமுக வந்து அவர் இந்த அளவுக்கு அவமானப்படுத்துறாங்க, சீட்டு கொடுக்குற மாட்டுறாங்க, நாலு கொடி இருந்தா கூட விசிகா கொடியா பார்த்து மேலே ஏறி இருக்கிறான் திமுக காரன், இந்த அளவுக்கு திமுக வந்து உங்களை மோசமா நடத்துது, உங்க கட்சியை மோசமா நடத்துதுன்னா அந்த கூட்டணியில் நீங்க ஏன் இருக்கிறீங்கன்றத மற்றவங்க விசிகா ஒத்து கேட்குறாங்க. அதனால விசிகாவின் தலைவர் திருமா அவர்கள் அதிமுக வந்து கேட்கறதுக்கு முன்னாடி அவர் வந்து மக்கள்லாம் கேட்குறாங்கல்ல, விமர்சகர்லாம் கேட்குறாங்கல்ல, அதுக்கு வந்து பதில் சொல்லணும். ரெண்டாவது, அதிமுக பிஜேபி கூட இருக்கிறாங்கன்னா அவங்க வந்து தேர்தலில் வெற்றி பெறணும் நோக்கத்துக்காக தான் இருக்கிறாங்க. அதை வந்து இன்னொரு கட்சி, not only VCK, எந்த ஒரு கட்சியுமே வந்து அதிமுக ஏன் வந்து பிஜேபி கூட இருக்குன்னு சொல்லிட்டு கேள்வி கேட்கக்கூடியது ஒரு சரியான ஒன்றா கிடையாது. எப்படி விசிகா திமுக கூட்டணிலேருந்து வெளியே வாங்கன்னு சொன்னா மட்டும் இவருக்கு கோவம் வருது. நான் திரும்ப அவர்களுக்கு என்ன ஏன் வந்து வெளியே வர சொல்றீங்க, இந்த கூட்டணியை வந்து ஏன் வந்து நீங்க உடைக்கிறதுக்கு வந்து முற்படுறீங்க, இதே உங்களுக்கு வேலையா போச்சான்னு சொல்லிட்டு திருமணம் கேட்கிறாருல, அதை தான் வந்து மற்றவங்க கேட்குறாங்க. அப்போ உங்களை கேட்கும் பொழுது தவறாக தெரியுது, நீங்கள் மட்டும் வந்து அதிமுக கூட வந்து பாஜக இருக்கிறது சரி கிடையாது, அந்த கூட்டணி விட்டு வெளியேறணும் அதிமுகன்னு சொல்றது எந்த விதத்திலும் நியாயமான ஒன்று கிடையாது. இது அதிமுகவினுடைய தனிப்பட்ட உரிமை, அவங்க வெற்றி பெறணும், திமுக வீழ்த்தணும், அதற்கு பாஜக போன்ற தமிழ்நாட்டில் வந்து ஓரளவுக்கு வாக்கு வங்கி உள்ள கட்சி நமக்கு தேவைப்படுது, அதனால அவங்க கூட்டணி இருக்காங்களே தவிர இவங்க வந்து இவர் சொன்னா வெளியே வந்துட்டா அது அதிமுக தான் லாஸு.
பிஜேபி கூட வந்து அதிமுக இருக்கிறது வந்து நீங்கள் தேர்தலில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு லாஸ்லாம் கிடையாது. ஒரு முறை வந்து பூச்சாண்டி காமிச்சாங்க, போன எலெக்ஷனில் வந்து பிஜேபி உள்ளே வந்துடும், ஆர்எஸ்எஸ் உள்ளே வந்துடும், அதனால் வந்து திமுக ஓட்டு போடணும்னு சொன்னாங்க. சரி, ஒரு முறை மக்கள் ஓட்டு போட்டாங்க. ஒரு முறை ஓட்டு போட்டு இன்னைக்கு எவ்வளவு மக்கள் துன்பங்கள் அடைஞ்சு கொண்டிருக்காங்க. இங்கே வந்து இஸ்லாமியர்களுக்கு வந்து இந்த திமுக அரசு என்ன பண்ணிடுச்சு, இல்லை பட்டேல் சமூக மக்களுக்கு இந்த இந்த திமுக அரசு என்ன பண்ணிடுச்சு, யாரெல்லாம் வச்சு ஓட்டு வாங்கினாங்களோ அந்த மக்களுக்கே வந்து இந்த திமுக அரசு ஒரு நியாயமான முறையில் இல்லை. அதனால் இவர் வந்து இப்படி கை நீட்டி வந்து அதிமுகவை கேட்கும் பொழுது உங்களை பார்த்து வந்து கை நீட்டி கேட்குறாங்க, நீங்கள் ஏன் திமுக கொடுக்குறீங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அதை வந்து அவர் சொல்ல வேண்டிய அவசியம் அவர் கிடையாது. உங்கள் கட்சி வேலையை நீங்கள் பாருங்கள், விசிகாவை நல்லபடியாக வளர்த்து கொண்டு போங்க. இன்னும் நாலு சீட்லேயே வந்து இவங்க கொடுக்குறத வந்து வாங்காதீங்க, இன்னும் அதிகமான சீட்டை வந்து கேட்டு வாங்குங்க. நீங்கள் வந்து உறுதியாக இருந்து சீட்டு அங்கே திமுக கிட்ட கேளுங்க. நாலு சீட்டு கொடுக்குறாங்க, ஆறு சீட்டு கொடுக்குறாங்கன்னா அதோட நிறுத்திக்காதீங்க. ஏன்னா உங்களால் தான் அந்த திமுகன்ற கட்சி எனக்கு ஆட்சியில் இருக்குது. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அவங்க கொடுக்கக்கூடிய சீட்டுக்கு சமரசமாக போயிடுறீங்களான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல, அதனால தான்.
ஆணவ கொலை செய்யப்பட்ட கவினுடைய அப்பாவை முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சந்திச்சிருக்காரு. உங்களுடைய கருத்து?
இல்லை, இது என்னன்னா ஸ்டாலின் அவர்கள் பார்த்தீங்கன்னா கவினுடைய அப்பா போய் சந்திக்கலாம் சந்திக்கல, விசிகவின் தலைவர் அண்ணன் திருமா அவர்கள் கூட்டு போயிருக்காரு. முதல்ல அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஏன்னா ஸ்டாலின் அவர்களுக்கு எங்கே போகிறதுக்கு நேரம் இருக்குன்னா, ரங்கராஜ் பாண்டியன் ஒரு பத்திரிகையாளர் இருக்கார், உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல, ரொம்ப பிரபலமான ஒரு பத்திரிகையாளர் அவர். அவர் வந்து முழுக்க முழுக்க வந்து பிஜேபியினுடைய ஆதரவாளர், ஆர்எஸ்எஸ் உடைய ஆதரவாளர் சொல்லி அறியப்பட்டவர். ஆனால் அப்படி அறியப்பட்ட அந்த ரங்கராஜ் பாண்டேவுடைய வீட்டுக்கு செல்லக்கூடிய ஸ்டாலின் அவர்களுக்கு நேரம் இருக்கு, போயிட்டு அவங்க அப்பா இறந்துட்டாருன்னு சொல்லிட்டு துக்கம் விசாரிக்கிறதுக்கு நேரம் இருக்கு. ஆனால் கவின் வீட்டு போறதுக்கு நேரம் கிடையாது. சரி, நீங்க தான் போல, உங்களுக்கு வயசாயிடுச்சு, உங்களுக்கு நிறைய பணிகள்லாம் இருக்கு, ஆனால் உங்களுடைய அன்பு மகன் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் போயிருக்கலாமே, அவருமே போல. அப்போ திமுக அல்லது ஸ்டாலின் அப்படி என்னக்கூடியவங்க வந்து பார்த்தீங்கன்னா இங்கே யார் இவங்களுக்கு எதிரி சொல்றாங்களோ அவங்க வீட்டுக்கு போயிடுவாங்க. ஏன்னா அவங்க வந்து பிறப்பால் உயர்ந்த சமூகம், இவங்க வாய்க்கிழியே சமூக நீதி பேசுவாங்க, பார்ப்பன எதிர்ப்புலாம் பேசுவாங்க. ஆனால் உள்ளபடி இவங்களுக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை, நம்மளை விட பிராமணர்கள் ரொம்ப உயர்வானவர்கள், அதனால நம்ம அவங்க கூட போனோம். அண்மையில் ஸ்டாலின் அவர்களுக்காக ஒரு நிகழ்ச்சி பண்றாங்க, ஒரு புத பிறந்த நாள் நிகழ்ச்சி ஒன்று பண்றாங்க திமுக சார்பில். யாரா சீஃப் கெஸ்டா? ரங்கராஜ் பாண்டே. அந்த ரங்கராஜ் பாண்டே தான் பார்த்தீங்கன்னா திமுகவை கிழி கிழி கிழிக்கக்கூடியவர். பிஜேபி தமிழ்நாட்டில் ஆட்சி அமைக்கும், அதை ஸ்டாலின் அவர்கள் பார்ப்பாங்க, உதயநிதி பார்ப்பார்கள் சொல்லக்கூடிய ஒரு நபர். ஆனால் அவருக்கு ரெட் கார்பெட் போட்டு வரவேற்பாங்க. ஆனால் கவின் மாறி போறவர்களுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, கவின் ஆணவ படுகொலை செய்யப்பட்டு கொல்லப்பட்டான். அந்த சம்பவம் தமிழ்நாட்டையே உலுக்கியது. ஆனால் ஸ்டாலின் அவர்கள் ஒரு வாரத்துக்கு அப்புறம் தூத்துக்குடி போறாரு. தூத்துக்குடி போன திரு ஸ்டாலின் அவர்களுக்கு அவங்க வீட்டுக்கு போறதுக்கு வழி தெரியலையா, இல்லை நேரம் இல்லைன்னு தெரியல, தூத்துக்குடி போயிட்டு ஃபோன் பண்ணி பேசுறாரு. இங்கிருந்து கூட ஃபோன் பண்ணி பேசல, தூத்துக்குடி போயிட்டு ஃபோன் பண்ணி பேசுறாரு. நீங்க அஜித் கிட்ட சாரியாவது கேட்டீங்க, அஜித்துடைய அப்பா அம்மா கிட்ட பேசும்போது சாரிம்மா நடந்துருச்சுமான்னு சொல்லிட்டு கேட்டாரு. ஆனா இங்க அதையுமே வந்து அவர் என்னவா கேட்டாருன்றது. இந்த நிகழ்ச்சின்றது கவினுடைய அப்பா கவினுடைய அப்பா வந்து திரு ஸ்டாலினோட போய் பார்த்தது என்பது பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க திருமாவுடைய ஏற்பாடு. ஏன்னா தொடர்ந்து திருமாவர்களை நோக்கி விசிகா நோக்கி என்ன கேள்வி வைக்கிறாங்கன்னா, திமுக கூட்டணியில் நீங்க இருக்கிறீங்களே, திமுக கூட்டணியில இருந்து தலித் மக்களுக்கு நீங்க என்ன பண்ணிட்டீங்க, உங்களால தலித் மக்களுக்கு என்ன பயனடைஞ்சிருக்குன்ற கேள்வியை தொடர்ந்து முன்வைக்கிறாங்க. ஸோ நம்ம இப்படியெல்லாம் இவனுக்கு கேள்வி கேட்டுனேங்கிறானுங்களே, சரி அந்த குடும்பத்துக்காக ஒரு நீதி நம்ம காண்பிப்போன்றதுக்காக திருமாவர்கள் தான் கூட்டு போயிருக்காரு. ஸ்டாலின் அவர்கள் வந்து அழைச்சிறதுக்கு வாய்ப்பெல்லாம் கிடையாது. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு ஸ்டாலின் அவருடைய ட்விட்டர் பார்த்தீங்கன்னா ரெண்டு இருக்கும். ஒன்று வந்து எம் கே ஸ்டாலின் அவரோட அஃபிஷியல் ட்விட்டர் ஒன்று, இன்னொன்று பார்த்தீங்கன்னா சிஎம் அஃபிஷியல் தமிழ்நாடு அப்படின்னு போட்டிருக்கோம். இந்த ரெண்டு ட்விட்டர்லுமே பார்த்தீங்கன்னா கவினுடைய அப்பாவை நான் பார்த்தேன், என்னை சந்திச்சேன், இந்த மாதிரி கோரிக்கைகள்லாம் வச்சாங்கன்னு சொல்லிட்டு திரு ஸ்டாலின் அவர்களுடைய தரப்புலேருந்து எந்த ஒரு பதிலுமே வரல. அப்போ முழுக்க முழுக்க சும்மா ஒரு ப்ரெஸ் மீட்டு, ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டா மட்டுமே சரியா போட்டு நினைக்கிறாங்க இல்லையா? இது பட்டியல் சமூக மக்களை இந்த திமுக அரசு ஏமாற்றுவதற்கான யுக்தியை கையாளுகின்றது. அதற்கான திருமா போன்றவர்களை வந்து இவங்க பயன்படுத்திக்கிறாங்களா அப்படின்றதா பல பேர் வைக்கக்கூடிய ஒரு கேள்வி. ஏன்னா திருமாவர்கள் போயிட்டு இவங்களை அழைச்சிட்டு முதல்வர்கிட்ட போகிறது ஒரு நல்ல விஷயமா இருந்தாலுமே கூட இத்தனை நாள் என்ன பண்ணாரு? இன்னைக்கு கவின் இறந்து கிட்டத்தட்ட ஒரு மாசத்துக்கு மேலே ஆக போகுது, ஒரு மாதம் ஆக போகுது. ஆனால் அது வரைக்கும் வாய் மூடிட்டு இருந்துட்டு இந்த தமிழ்நாட்டை சார்ந்த பல அமைச்சர்கள் இருக்காங்க. எத்தனை அமைச்சர்கள் கவினுடைய வீட்டுக்கு போனாங்க? இல்லை அவர் தான் போக முடியல, உதயநிதி போனாரா? அவருமே வந்து போக முடியல. அப்போ இது வந்து இந்த தேர்தல் நேரத்தில் நம்ம வந்து இப்படி பார்த்துட்டா நமக்கெல்லாம் ஓட்டு போட்டுருவாங்க, உடனே வந்து ஆணவ படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்தையும் இந்த மக்கள் மறந்துடுவாங்கன்னு நினைக்கிறாங்க இல்லையா? அப்படி நினைக்கிறது முட்டாள்தனம்.
எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பல கேள்வியை முன் வச்சிருக்காரு. ஆனா இதுக்கெல்லாம் பதில் சொல்லி என்னால டைம் வேஸ்ட் பண்ண முடியாதுன்னு திரு மு க ஸ்டாலின் அவர்கள் சொல்றாரு. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
எதிர்க்கட்சி தலைவர் வைக்கக்கூடிய கேள்விக்கு வந்து நான் பதில் சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டு ஒரு முதலமைச்சர் சொல்லக்கூடியது முழுக்க முழுக்க ஜனநாயகத்துக்கு எதிரானது. எதிர்க்கட்சி தலைவருக்கு பதில் சொல்ல வேண்டிய பொறுப்பும் கடமையும் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருக்கு இருக்கு. திமுகவுடைய தலைவருக்கு சொல்ல நான் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருக்கு ஒரு எதிர்க்கட்சி தலைவர் எழுப்பக்கூடிய கேள்விகளுக்கு பதில் சொல்ல வேண்டிய கடமை இருக்கு, கட்டாயம் இருக்கு. ஆனால் இவர் நான் அவருக்கு பதில் சொல்ல மாட்டேன், அவருக்கு வேலை வெட்டி இல்லைன்னு சொல்றீங்க. சரி, அவருக்கு வேலை வெட்டி இல்லை, நீங்கள் என்னென்ன வேலை செய்றீங்க, நீங்கள் எங்கெங்கே போனீங்க? இது வரைக்கும் தமிழ்நாட்டில் எந்த பிரச்சனைக்காவது திமுக அரசோ அல்லது திரு ஸ்டாலின் அவர்கள் நேரடியாக போயிருக்காரா? போனதே கிடையாது. வேங்கவையில் பாதிக்கப்பட்ட மக்களையே குற்றவாளி என்று சொன்ன ஒரு உன்னதமான அரசு தான் திராவிட மாடல் அரசு. அந்த அரசில் தான் பார்த்தீங்கன்னா கம்யூனிஸ்ட் விசிகா போன்றவங்களாம் மறுபடியும் தேர்ந்தெடுக்கணும் அப்படின்றத ரொம்ப மும்முரமாக வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அப்போது நீங்கள் வந்து எதிர்க்கட்சி தலைவர் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டெல்லாம் பதில் சொல்ல மாட்டேன்னா நீங்கள் சொல்லி ஆகணும், அது உங்கள் கடமை, அது உங்கள் டியூட்டி. ஆனால் நீங்கள் வந்து அவருக்கு வேறு வேலை வெட்டி இல்லைன்னா நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்க? அவர் வேலை வெட்டி இல்லை, அவர் ஊர் ஊரா பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு, அடுத்த தேர்தலுக்காக ஆயத்தம் பண்ணிட்டு இருக்காரு. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா நான் வெளிநாட்டுக்கு போக போகிறேன், நான் முதலீடு ஈர்க்க போகிறேன் சொல்லி ஷாப்பிங் போயிட்டு வரீங்க. சரி போயிட்டு வாங்க, ஷாப்பிங் போயிட்டு வாங்க, நல்லா விதவிதமாக ட்ரெஸ் எடுத்துங்க, கோட் ஷூட் எடுத்துங்க, கண்ணாடி எடுத்துங்க, என்ன வேணால் எடுத்துங்க நீங்கள். ஆனால் அப்படியெல்லாம் போயிட்டு வந்து நீங்கள் தமிழ்நாட்டுக்கு இது வரைக்கும் என்ன பண்ணிருக்கீங்க? எதிர்கட்சிகள் கேள்வி எழுப்புறாங்களா? நீங்கள் வெளிநாடு போகிறீங்க, முதலீடை ஈர்க்க போறோம்னு சொல்றீங்க. அப்படி முதலீடை ஈர்க்க போறோம் என்று சொல்லக்கூடிய நீங்க ஒரு வெள்ளை அறிக்கை கொடுக்க முடியுமா உங்களால? இது வரைக்கும் எத்தனை கோடி முதலீடு இங்கே பண்ணப்பட்டிருக்கு, எவ்வளோ தொழிற்சாலைகள் இங்கே வந்து வந்திருக்கு, அந்த தொழிற்சாலைகள் எத்தனை தமிழர்கள் வேலை செய்கிறாங்க, இது ரொம்ப முக்கியமானது. தொழிற்சாலை இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லா கடைக்கும் போகும் தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலையும் வட மாநிலத்தை சார்ந்தவர்கள் இல்லாமல் நீங்கள் ஒரு கடையே பார்க்க முடியாது. Not only Chennai, நீங்கள் வந்து இன்னைக்கு கிராமப்புறங்கள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா வடநாட்டவர்கள் அதிகமாக வந்துட்டாங்க. சரி, அவங்க வேலை வாய்ப்பெல்லாம் வராங்க அப்படின்னா இங்கே இருக்கிற தமிழர்களுக்கு நீங்கள் தான் வந்து கம்பெனிகளை கொண்டு வரேன்னு சொல்கிறாங்க. ஆனால் இவங்க கொண்டு வந்த கம்பெனிகள் எத்தனை? நீங்கள் தமிழ்நாட்டில் நோக்கியோன்னு ஒரு கம்பெனி இருந்துச்சு, அவங்க லாஸ் ஆகி மூடிட்டு போயிட்டாங்க. அதை நீங்கள் எல்லாமே பார்த்துருப்பீங்க. அந்த நோக்கியோ வந்து கொண்டு வந்து அதன் மூலமாக அவங்க வந்து பணத்தை வந்து முதலீடு செய்தவர்கள் அல்லது கொண்டு வந்தது மூலமாக அந்த வேலை வாய்ப்பு போனவங்க வேலை இருந்திருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கான மாற்று வேலையை இந்த அரசோ அல்லது தனியார் அமைப்போ கொண்டு வந்திருக்குமா? இது வரைக்கும் கொண்டு வரல. ஃபோர்டுன்னு ஒரு கம்பெனி இருந்துச்சு, அந்த ஃபோர்டுன்ற கம்பெனி லாஸ் ஆகிடுச்சுன்னு சொல்லிட்டு இங்கே மூடி இங்கே வந்து மூடி திறந்தாங்க, மூடிட்டு வந்து போயிட்டாங்க. அப்போ அந்த கம்பெனியில் வேலை செஞ்சவங்களுக்கான ஊதியத்தையோ அந்த வேலை வாய்ப்பையோ இந்த அரசு வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்குமா, இல்லை அதற்கான மாற்று வழி சொல்லிருக்குமா? கிடையாது. நான் பேருக்கு சும்மா கொண்டு வருவேன், வேற வழியில் வந்து நான் அதிலே போயிட்டு என்னோட இன்வெஸ்ட்மெண்ட்டை முன் முன்னாடி வைப்பேன். நீங்கள் பல, அதாவது திமுகவினுடைய ஒரு முக்கிய அமைச்சர் ஒரு ஃபோன் கால் வந்து சொல்கிறாரு, இந்த மாதிரி வந்து சபரீசனோட பேரை குறிப்பிடுறாரு, உதயநிதியோட பேரை குறிப்பிடுறாங்க, இவங்கெல்லாம் இவ்வளோ கொள்ளடிக்கிறாங்கன்றது அந்த அமைச்சர் வந்து குறிப்பிட்டு பேசுகிறாரு. மறுநாள் பார்த்தீங்கன்னா அந்த அமைச்சரை வந்து அந்த பதவியிலேருந்து மாற்றிட்டு வேறு ஒரு துறைக்கு வந்து போடுறாங்க. அதே திமுகவை சார்ந்தவர் இப்படி பேசும்போது இப்படி பண்ணுறாங்கன்னா, இவங்க வெளிநாட்டுக்கு போகிறது, முதலீடை கொண்டு வர்றது எல்லாமே பார்த்தீங்கன்னா தேர்தல் நேரத்தில் நமக்கு வந்து அந்த கட்சிகள் வந்து ஒரு காசு கொடுப்பாங்க, தேர்தல் நிதி சொல்லிட்டு கொடுப்பாங்க இல்லையா. தேர்தல் நிதி கொடுக்கும் பொழுது நம்ம ஒரு நிறுவனத்தை கூட்டு வந்து உள்ள ஓட்டுனா அவன் நமக்கு அதிகமாக கொடுக்க போகிறான் அப்படின்ற ஒரு தனிப்பட்ட ஒரு சுயநலம் தான் இதில் அதிகமாக இருக்க தவிர பொதுநலம்ன்றது ரொம்ப ரொம்ப குறைவானதாக இருக்குது.
புதுக்கோட்டை மாவட்டம் துப்பாக்கி சுடுதல் போட்டி நடைபெற்றது. அங்க வெற்றி பெற்றவங்களுக்கெல்லாம் தங்கப்பதக்கம் கொடுத்துட்டு இருந்திருக்காரு பிஜேபி முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள். அந்த இடத்துல டிஆர்பி ராஜாவின் மகன் சூரிய ராஜபாலு அவர் கையிலேருந்து பதக்கம் வாங்குறத வந்து நிராகரிச்சிருக்காரு. இதை பற்றி உங்களுடைய கருத்து?
இல்லை, இதுக்கான தொடக்க புள்ளி எங்கன்னா, தமிழ்நாட்டில் வந்து ஆளுநர் கையில் வந்து நான் அவார்டு வாங்க மாட்டேன் சொல்லிட்டு ஒரு கல்லூரி படிக்கக்கூடிய ஒரு மாணவி வந்து அதை புறக்கணிச்சிட்டு போனாங்க. இதுதான் அதனுடைய ஆரம்ப கட்டமாகவே இருந்தது. ஸோ அவங்க வந்து புறக்கணிச்சிட்டு போனதுனால இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா பழி வாங்குறாங்களாம், இல்லை வந்து இவங்கள மாதிரி அசிங்கப்படுத்துறாங்களா, பார்த்தியா நீ வந்து எங்கள் ஆளுநர்கிட்ட வந்து வாங்க மாட்டேன் சொல்லிட்டு அதனால் வந்து நான் உன் அண்ணாமலை கிட்ட வாங்க மாட்டேன். இது ரொம்ப சீப்பான பாலிடிக்ஸ். இது வந்து ஒரு நாகரிகமே இல்லை, ஒரு பொது நாகரிகம்னு ஒன்று இருக்குது. ஈவன் Thirumavalavan இதை வந்து எனக்கு உடன்பாடு இல்லை தான் சொன்னார். ஏன்னா ஒரு ஆளுநர் அவர் தான் அந்த பல்கலைக்கழகத்தோட வேந்தர், அவர் கையில் வந்து பட்டம் வாங்குறது தான் மரபு. அப்படி வந்து அந்த ஆளுநர் நீங்கள் சொல்லக்கூடிய சங்கியாக இருந்தாலும் நீங்கள் சொல்லக்கூடிய ஆர்எஸ்எஸ் ஆக இருந்தாலும் அவர் தான் பட்டத்தை கொடுப்பார், அவர் தான் அதற்கான தகுதியை வந்து உடையவர். அதனால தான் அவரை கூப்பிட்டு வந்து கொடுக்க வைக்கிறாங்க. நீங்கள் வந்து நான் அவர்கிட்ட வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி ஒரு நாள் நீங்கள் ஃப்ளாஷ் நியூஸ் ஆகிறதுக்காக, ஒரு நாள் நீங்கள் பிரபலம் ஆகிறதுக்காக நீங்கள் பண்ணக்கூடிய செயல்பாடே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு சீப்பான ஒரு பாலிடிக்ஸை நான் பண்ணுறேன். அதே பாலிடிக்ஸை இன்னைக்கு வந்து இவங்க கையில் எடுத்திருக்காங்க. இது வந்து ஒரு நாகரிகமான அரசியலுக்கு வந்து நல்லதே கிடையாது.
சாதி மறுப்பு கல்யாணம் பண்ணலான்னு கம்யூனிஸ்ட் தலைவர் சண்முகமும் பிஜேபி முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலையும் தன்னுடைய அலுவலகத்துக்கு வரலாம் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்காங்க. இதை பத்தி உங்களுடைய கருத்து?
இல்லை, ஒரு கட்சி அப்படி இருக்குன்னா அந்த கட்சியில் வந்து காலம் முழுக்க தான் எல்லாருமே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து ஒன்றும் தலையெழுத்து கிடையாது. ஆனால் சில பேர் இருப்பாங்க, நமக்கு வந்து கட்சியில் வந்தோன்னே நமக்கு ஆதாயம் வந்து கிடைக்குதா அல்லது இங்கே பணம் பார்க்க முடியுதா அப்படின்னு வந்து இருக்கிறதெல்லாம் இருக்குது. இப்போ வந்து எட்டு பேர் நீங்கள் சொல்லக்கூடிய எனக்கு தெரிஞ்சு வந்து ரொம்ப பிரபலமானவங்க நீங்கள் அன்வர் ராஜா இவங்களை வந்து சொல்லலாம். அதே போல் மைத்ரேயன் இவரையுமே நீங்கள் வந்து சொல்லணும்னு வச்சுங்களேன். ஆனால் மைத்ரேயன் போன்றவங்களாம் எங்கேருந்து வந்தவங்கன்னா அவங்க ஆர்எஸ்எஸ்லேருந்து வந்தவங்க. ஆர்எஸ்எஸ்லேருந்து பிஜேபி வந்தாங்க, பிஜேபி சாரி ஆர்எஸ்எஸ்லேருந்து அதிமுக வந்தாங்க, அதிமுகலேருந்து திமுக போயிட்டாங்க. ஈவன் அவர் மைத்ரேயனுக்கு மற்றவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அதிமுக அரசு ஒரு சரியான ஒரு இடத்த தான் கொடுத்து வச்சுருந்தது. இன்றைக்கி திமுக வந்து ஒரு ரூலிங் பார்ட்டியாக வந்து இருக்குது. ஸோ ரூலிங் பார்ட்டியாக இருக்கிறதுனால வந்து நம்ம தான் தமிழ்நாட்டில் வந்து பிஜேபி அரசு சொல்லிட்டு ஒரு கட்டுக்கதையை வந்து கட்டி வச்சிருக்கோமே, பிஜேபி கோட்டு போட இது அதிமுக கோட்டு போட பிஜேபி வந்துடும், ஆர்எஸ்எஸ் உள்ளே வந்துடும் சொல்லிட்டு சொல்லியிருக்கோம். மேபி இன்கேஸ் அதிமுக ஜெயிக்கல நம்மளுடைய பிழைப்புவாதம் என்ன பண்ண முடியும், அதிமுக ஜெயிச்சா தான் நம்ம இங்கே பிழைக்க முடியுன்ற எண்ணத்தில் வந்து சில பேர் இருந்திருப்பாங்க. ஸோ அதுக்கான சோல் இல்லாமல் அவங்களா உணர்ந்திருப்பாங்க, அதனால் போகிறாரு. ஒரு கட்சியிலேருந்து போகிறவங்க வந்து வெளியே போனால் அந்த கட்சியுடைய தலைவர் அப்படி தான் சொல்லுவார், இல்லை நல்லவங்களாம் என் கட்சி விட்டு போயிட்டாங்க அப்படியே சொல்லுவார், அப்படிலாம் சொல்ல மாட்டார், இப்படி தான் சொல்லுவார். ஸோ அது வந்து ஒரு விமர்சனம் தான் அது.
அதிமுகலேருந்து போன எட்டு எட்டப்பர்கள் தான் திமுகவில் உயர்ந்த பதவியிலையும் முன்னுரிமை அளிக்கப்படுவதா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. அதை ஏன் அவரு இப்ப சொல்லணும்?
இந்த ஸ்டேட்மெண்ட் முதல்ல பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற திராவிட மாடலுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அடியாக பார்க்குற அந்த அடியில் நீங்கள் எந்த வார்த்தைனா வந்து மென்ஷன் பண்ணீங்க, I don't care. ஏன்னா ஒரு ஆளும் கட்சி இங்கே இருக்குது, திராவிட மாடல் பெரியார் மாடல் நம்ம உட்காந்து பேசிகிட்டு இருக்கோம். அப்படி பெரியார் மண் திராவிட மாடலில் உட்காந்து பேசிகிட்டு இருக்கக்கூடிய இந்த ஆட்சியில் சாதி மறுப்பு திருமணம் பண்ணுறவங்களுக்கு வந்து பாதுகாப்பு இல்லை, அப்புறம் என்ன இதுக்கு நீங்கள் பெரியாரை வந்து கொள்கை தலைவராக சொல்கிறீங்கிறது நமக்கு பெரிய சந்தேகமாக இருக்குது. நீங்கள் வந்து பெரியாரை வந்து வச்சுட்டு சாதி மறுப்பு திருமணம் பண்றவங்களுக்கு என்னால் பாதுகாப்பு கொடுக்க முடியல, நீங்கள் பாதுகாப்பு கொடுக்க முடியல, அவனை வந்து வெட்டி சாக்கடிக்கிறாங்கன்றது காரணத்துக்காக தானே உங்கள் கூட்டணியை சார்ந்த சண்முகம் அவர்களே கம்யூனிஸ்ட் கட்சியோட தலைவரே வந்து சொல்றாரு இல்லையா? இது இந்த அரசு தானே அவமானம். நீ ஒரு அரசு, நீ வந்து ஒரு குடும்பத்திற்கோ அல்லது இங்கே நீ சாதி மறுப்பு திருமணம் பண்றவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஊக்கத்தொகைலாம் இருக்குது தமிழ்நாட்டிலையும் சரி இந்தியாவிலும் சரி. பார்த்தீங்கன்னா ஒரு தலித் ஒரு நான் தலித் வந்து திருமணம் பண்ணால் அவங்களுக்கு வேலை வாய்ப்பில் முன்னுரிமை, அவங்களுக்கு உதவித்தொகை இது போன்ற விஷயங்கள்லாம் இருக்கு. ஆனால் இது எல்லாமே இருந்துமே கூட இந்த சமூகம் முழுக்க முழுக்க சாதியால் கட்டப்பட்டு இருக்கிறதுனால இந்த அரசு அதை கலைஞ்ச பாடல. ஏன்னா இவங்க தான் சொல்றாங்க சட்டமன்றத்தில் ஆணவ கொலை தடுப்பதற்கு சிறப்பு சட்டம் தேவையில்லைன்னு சொல்லி திரு ஸ்டாலின் சொல்றாரு. அப்படிப்பட்டவங்கள தான் இவங்க கூட்டணியில் வந்து இவங்க மறுபடியும் முதலமைச்சர் ஆக்க போறாங்க. ஆனால் அதே சண்முகம் தான் இந்த இந்திய ஸ்டேட் சொல்றாரு, நாங்கள் பண்ணி வைக்கிறோம். ஏன்னா இது வெறுமனையா நம்ம அரசை மட்டுமே வந்து ஏன் நீங்க குறை சொல்றீங்க, இது என்ன அரசனுடைய வேலையான்னு கேட்பாங்க. நிச்சயமாக ஒரு குடிமக்களை பாதுகாக்க வேண்டிய அரசனுடைய வேலை தான், கடமை தான். ஆணவ கொலை வந்து அவன் செய்யறது வந்து காலங்காலமாக தமிழ் இன்னைக்கா நடக்குது, தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. அப்போ அதை குறைக்கிறதுக்கு அரசா நீ என்ன பண்ண?
எல் இன்னைக்கு இவங்க சங்கின்னு சொல்கிறாங்களா ஸ்டேட் வட மாநிலங்களுக்குலாம் அறிவே கிடையாது, அங்கே இருக்கவங்களாம் மாட்டு முழு போல கிண்டல் கிண்டல் பண்ணுறாங்க. இங்கே இருக்கக்கூடிய திராவிட கைக்கூலிகள் அல்லது திமுக உடன்பிறப்புகள். நீ என்ன பண்ணுற? உன்னுடைய மூளை தான் வந்து பயங்கரமாக தங்கத்திலான மூளையாச்சே. நீ ஆணவ கொலை தடுக்கிறதுக்கு ஒரு சிறப்பு சட்டம் கொண்டு வா, இல்லை அதை தடுக்கிறதுக்கு நீ என்ன பண்ணியிருக்க? இந்த திராவிட மாடல் அரசு இப்படி இருக்கிறதுனால தான் இது போன்ற மக்களுக்காக இயங்கக்கூடிய ஜனநாயக அமைப்புகள், கம்யூனிஸ்ட் கட்சிகள் போன்றவங்களாம் தங்களுடைய அலுவலகங்களுக்காக திறந்திருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த ஸ்டேட்மெண்ட் நம்ம வரவேற்கிறோம், உள்ளபடியே இதை நம்ம வாழ்த்துறோம். ஆனால் இது பார்த்தீங்கன்னா இந்த திமுக அரசு தான் மிகப்பெரிய ஒரு அடியாக தெரியுது எனக்கு தெரிஞ்சு.
அதிமுக பாஜக கூட்டணியை பிளவுபடுத்தும்னு ஏன் சொல்றாங்க? இதை பற்றி உங்களுடைய கருத்து?
அதிமுக பாஜக கூட்டணி பிளவுபடுத்தி நடக்கிறது யார்? திமுகவா? திமுகவெல்லாம் பிளவுபடுத்த நினைக்கல. இப்போ திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய அண்ணன் திருமா போன்றவர்கள் தான் அதை குறித்து ரொம்ப வருத்தப்படுறாங்க. திமுக அதிமுக வந்து கரையுதே, அதிமுக அழிஞ்சிச்சுன்னா திராவிட கட்சிகள் அழிஞ்சிச்சுன்னா வந்து இங்கே பிஜேபி உள்ள வந்துடும், அந்த கவலை அவருக்கு தேவை கிடையாது. இதுதான் நான் சொல்லுவேன். ஏன்னா அதிமுக வந்து ஏற்கனவே அவங்க கூட கூட்டணி வச்சவங்க தான். அதே பார்லிமெண்ட் தேர்தல் வந்து கூட்டணி வந்து நாங்கள் வைக்க மாட்டோம் விலகினவங்க தான். ஸோ ஒரு வெளியே விமர்சனம் போட நமக்கே இவ்வளோ தெரியுது அப்படின்னா மக்களோட அவங்க களத்தில் நிற்கிறாங்க. ஒரு இடத்துல தேர்தலில் எப்படி ஓட்டு வாங்குறதுன்றது அவங்களுக்கு தெரியும். ஸோ அதிமுக பிஜேபியினுடைய அந்த கூட்டணின்றது ஒரு வீழ்ச்சிக்கான கூட்டணிலாம் கிடையாது. இவங்க வந்து பிஜேபி உள்ளே வரல, இது பெரியார் மண் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்களே. பிஜேபிலாம் எப்போ உள்ளே வந்துச்சு? நாலு எம்எல்ஏ இருக்காங்க அவங்ககிட்ட. ஸோ ப்ரூஃப் பண்ணவங்க கிட்ட வந்து நீங்கள் எப்படி சொல்ல முடியும்? பத்மநாபன்ற தொகுதியில் இதுக்கு முன்னாடியே பிஜேபி வந்து தனிச்சு நின்று போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்காங்க. ஸோ தமிழ்நாட்டில் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து தென் மாவட்டங்களில் வந்து குறிப்பாக வந்து இந்துத்துவம் வளர்ந்துருக்கு. இவங்களால மாற்றி சொல்ல முடியுமா? சொல்லவே முடியாது. இவங்க இந்துத்துவம் வளரல, பிஜேபி வளரலன்னா உன்னால் முடிஞ்சால் தடு. அவன் வளர்ச்சி நீ எப்படி தடுக்க முடியும்னா, நீ சிறப்பான ஆட்சியை குடிச்சா அவன் ஏன் பிஜேபி ஓட்டு போட போகிறான்? நாலு எம்எல்ஏ பிஜேபி இருக்குல்ல, பிஜேபி சங்கின்னு தானே நீ பரப்பி வச்சிருக்க, அந்த சங்கிக்கு தானே நாலு பேர் ஓட்டு போட்டிருக்காங்க. அப்போ ஏன் ஓட்டு போட்டிருக்காங்கன்னா உன் மேலே அதிருப்தி, உன் மேலே நம்பிக்கை இல்லை, அவன் மேலே வைக்கக்கூடிய நம்பிக்கை கூட உன் மேலே நம்பிக்கை இல்லைன்னா அப்புறம் நீ பிஜேபி உள்ள வரலன்ற கட்டுக்கதெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறது அது வந்து ஒரு வேஸ்டான ஒன்று தான். திமுக சாரி அதிமுக பாஜக கூட்டணி வந்து உடையணும்னு நினைக்கிறத நினச்சா இவங்க உடைக்கலாம் முடியும். எனக்கு தெரிஞ்சு உடைக்க முடியாது ஆல்மோஸ்ட்டு. அப்படி உடைக்கணும்னு நினச்சா இவங்களால என்ன பண்ணணும்னா விஜய் கட்சி ஆரம்பிச்சார்ல, விஜய் வேணா கூப்பிட்டுங்க, விஜயை கூப்பிட்டு இன்னும் உங்களை மேலே உங்களுக்கு நம்பிக்கை இல்லாமல், ஏன்னா வந்து திமுக வந்து ஓப்பனாக அழைக்கிறாங்க, வாங்க தேமுதிக நீங்கள் உள்ளே வாங்க, பாமக நீங்கள் உள்ளே வாங்க, பாமக உள்ள வந்தால் விசிகா போயிடும், அந்த கவலை கூட திரு ஸ்டாலின் கிடையாது. நமக்கு வந்து இவங்களுக்கு ஒரு எப்பவுமே ஒரு திமுக பார்த்தீங்கன்னா ஒரு இன்செக்யூரிட்டிலே இருப்பாங்க. நம்ம தோத்துருவோமோ, ஏன் நம்ம தோத்துருவோமோன்னு நினைக்கிறோன்னா அவங்களுக்கு அவங்க மேலே நம்பிக்கையே கிடையாது. நீ வந்து ஒழுங்காக ஆட்சி பண்ணியிருந்தா உனக்கு வந்து மக்கள் உன்னை தோற்கடிக்க போகிறது கிடையாது. நாலு வருஷம் மேலே மிகப்பெரிய அதிருப்தி வந்துருக்கிறாங்க. அதனால நீ எல்லாருக்கும் வந்து கூட்டணிக்கு வந்து வெளிப்படையாக வந்து அழைப்பு தர. திமுக கூட்டணி எந்த கட்சியெல்லாம் இல்லை, விசிகான்ற ஒரே ஒரு கட்சி வெளியே போச்சுன்னா திமுக தோத்துரும், அது திமுகக்கே தெரியும். ஆனாலுமே வந்து விசிகாவை அவங்க எப்படிப்பட்ட பாடுபடுத்துறாங்க, சீட்டு தராமல் வந்து அவமானப்படுத்துறாங்க, கொடிகளை ஏறி அறுக்கிறாங்க, அவங்களுடைய கொடி கம்பத்தை மட்டும் வெட்டி வீசுறாங்க. இது போன்ற விஷயங்கள் திராவிட மாடல் ஆட்சி தான் நடந்துட்டு இருக்கு. திமுகவுடைய கூட்டணியை உடைக்கிறதுக்கு திமுகவே போதுமானது. இப்போ விசிகா இல்லை மற்ற இடதுசாரி அமைப்புகள் மதிக போ மதிமுக போன்ற கட்சிகளுக்கெல்லாம் இந்த கூட்டணி நேரத்தில் இந்த கட்சிகளை எவ்வளோ அவமானப்படுத்த போகிறாங்க பாருங்க. நீங்கள் இவங்க எவ்வளோதான் கெஞ்சினாலும் இவங்க அந்த இரட்டை இலக்கத்தில் சீட்டு இவங்களுக்கு கொடுக்கவே மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு கொடுத்த அதே ஆறு தொகுதிகள் தான் கொடுப்பாங்க. ஆனால் இவங்க பாவம், எனக்கு உள்ளபடியே பார்த்தீங்கன்னா ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஏன்னா விசிகா போன்ற கட்சிகள்லாம் இங்கே தமிழ் தமிழ்நாட்டில் உள்ள மிகப்பெரிய ஒரு கட்சி. அந்த மாதிரி கட்சியை வந்து நாலு சீட்டில் சுருக்கிறது, ஆறு சீட்டில் சுருக்கிறதுலாம் பார்த்தீங்கன்னா மிக மிக ஒரு தேர்தல் மோசடித்தனம். ஆனால் வேறு வழி இல்லாமல் அவங்க அவங்க தான் இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா பிஜேபி உள்ளே வந்துடும்ன்ற காரணத்தை சொல்லிட்டு.
உங்களுடைய கருத்துக்கு நன்றி.
நன்றி.